இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய russia ukraine பிரச்சனையினால இந்த உலகமே ஸ்தம்பிச்சு போச்சு அப்படிங்கிறதான் சொல்ல முடியும். ஏன்னா பல பிராந்தியங்களும் இப்ப பாதிப்படைஞ்சிட்டு இருக்கு. நேரடி யுத்தத்துக்கு பல பிராந்தியங்களையும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. பல நாடுகளும் இத ஒரு பாயிண்டா எடுத்துக்கலாமா, இத வந்து நம்ம ஒரு ஃபேவரா எடுத்துக்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல பல நாடுகளும் இருக்காங்க. அதனால போருங்கிறது இந்த உலகத்துல பல பிராந்தியங்களையும் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, ஒரு சைடு அமெரிக்கா வீக்கா இருக்கிற மாதிரி தெரியுது, இன்னொரு சைடு russia வீக்கா இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ இந்த வீக்னஸை பயன்படுத்தி மற்ற நாடுகள்லாம் நம்மளோட பொசிஷன்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணி வச்சுக்கலாமா அப்படிங்கிறது போல பலரும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான சிறந்த உதாரணம் தான் துருக்கி. முதல் படி எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அந்த இட்லிப், இந்த இட்லிப்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சைட்ல ஒரு map லோட இருக்கும், பாத்தீங்கன்னாலே தெரியும். ரொம்ப சின்ன பகுதியா தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு டேக்கு எடுத்து பார்த்துருந்தீங்கன்னா அதோட இன்னைக்கு டேட்டோட லோட இருக்கும் டிசம்பர் ஆறுக்கு. ஆக்சுவலா இது நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இட்லிப்ல இருந்து அந்த ஹெச்டிஎஸ் மிலிட்டன்ஸ் இருக்கிறாங்களே அவங்க அட்வான்ஸ் ஆக ஆரம்பிக்கிறாங்க. இப்போ டிசம்பர் ஆறுல வந்து பாத்தீங்கன்னா பெருமளவுல முன்னேறி வந்து பல மேஜர் சிட்டிஸா சிரியால வந்து பிடிச்சிருக்கிறாங்க. அதுல ஒண்ணுதான் ஹம்மா. இது சிரியாக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இதை இழந்துட்டாங்க. இப்ப அடுத்தது டைரக்டா அவங்க ஹோம்ஸை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் ஹோம்ஸ் வீழ்ந்துருச்சு அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரஷ்யாவோட நேவல் போர்ட் இருக்கு இந்த இட்லிப்புக்கு கீழே, லெபனானுக்கு மேல அந்த சைட்ல பாத்தீங்கன்னா தெரியும், இந்த பச்சை கலர்ல நேரா இறங்கி வராங்க இல்லையா. இந்த ஹோம்ஸ் மட்டும் கட் ஆயிருச்சு அப்படின்னா ரஷ்யாவோட நேவல் ஃபிளீட் அண்ட் நேவல் சப்போர்ட்டுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சிரியாவோட டமாஸ்கஸ்க்கு இந்த மாதிரி பகுதிகளுக்கெல்லாம் கொண்டு போக முடியாது. ஏன்னா இதுக்கப்புறம் லெபனான்குள்ள பூந்து லெபனான்ல இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க முடியும். இந்த ஒரு காரணத்தினால பெரும் சிக்கல் ரஷ்யாக்கு இருக்கு. இது எப்படி இதுக்கு மேலேயாச்சும் தடுத்து நிறுத்துவாங்களா இல்ல எப்படி அப்படின்னு தெரியல. ஏன்னா இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா சிரியாவோட டெமோக்ராட் ஃபோர்ஸ் எஸ்டிஎஃப்னு சொல்லுவாங்க. ஆஹ் இது எப்படி சொல்லலாம்னா அமெரிக்கன் பேக்டு அப்படிங்கிறத சொல்லலாம். இவங்களுக்கு அமெரிக்காவோட ஆதரவு பெற்ற படைகள் அப்படிங்கிறத சொல்லிடலாம். இவங்களுக்கும் சிரியாவோட ஆர்மிக்கும் பெருமளவுல சண்டைகள் இருக்காது. இவங்க யாரோட சண்டை பிடிப்பாங்கன்னா துருக்கி. அதுவும் குறிப்பா துருக்கியோட இராணுவத்தோடய சில நேரங்கள்லாம் கைகலப்பாகிறது உண்டு. அதுவும் இப்ப இட்லிப் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹெச்டிஎஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க முன்னேறிட்டு இருக்கிறதுனால இது வந்து ட்ரையாங்கிள் லவ் மாதிரி ஆயிடுச்சு. நம்ம எப்படி சொல்லலாம்னா துருக்கி பேக்டு இட்லிப் அப்படி வச்சுக்கலாம், அமெரிக்கன் பேக்டு எஸ்டிஎஃப் வச்சுக்கலாம், Russian backed Syrian army. So இந்த மூணு நபர்கள் தான் இதுக்கு பின்னாடி தான் ஏகப்பட்ட அமைப்புகள் இருக்காங்க. ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒருத்தவங்களுக்கு மாற்றி மாற்றி சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. இதுல மேஜரா இருக்கிறது இந்த இட்லிப். இந்த இட்லிப்ங்கிறது russia ஆதரவு பெற்ற ரஷ்யன் ஆர்மி அடிக்கிறாங்க, அமெரிக்கன் ஆதரவு பெற்ற சிரியன் டெமோக்ரேட் ஃபோர்ஸையும் அடிக்கிறாங்க. ஸோ இது எங்க போய் முடியுதுன்னு தெரியல. இப்ப கூட அவங்க வந்து பாத்தீங்கன்னா இட்லிப்ல இருக்கிற ஆளுங்கெல்லாம் எங்களோட பகுதியை வந்து குடைச்சல் கொடுக்குறாங்க. அதுவும் சிரியன் டெமோக்ரேட் ஃபோர்ஸோட ஜெனரல் கமாண்டரான ஃபராத் அதித், பேர் கொஞ்சம் கட்டாவில இமேஜ் போடுறோம் பாத்துக்கோங்க. இவரை வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். எங்க அப்படின்னா ஒரு துருக்கி வந்து தாக்குதல் பண்றதுக்கு போது வேணாம் துருக்கி சொன்னா கேளுங்க அப்படிங்கிற போல இவர் கெஞ்சுறாரா இல்ல மிரட்டுறாரா அப்படிங்கிறது போல நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா? அதே நம்பர் தான். ஸோ இவர் தரப்பு வந்து என்ன ஸ்டேட்மெண்ட் வந்திருக்குன்னா, இங்க பாருங்க சிரியாவோட ராணுவ வீரர்லாம் சண்டையே பிடிக்க மாட்டுறாங்க, திரும்பி பார்க்கறதுக்குள்ள பத்து மைல் தூரம் காணாம போயிடுறாங்க. அதனால அந்த டெசர்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெற்றிடம் உருவாயிருது அந்த சிட்டிஸ்லாம். இந்த ஒரு காரணத்தினாலதான் அவங்க வேகமா முன்னேறி வந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது போல குற்றச்சாட்டுகள் இவங்க தரப்புல இருந்து இருக்கு. ஆஹ் ரெண்டாவது இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிரியாவோட ராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சில பகுதிகள்ல இவங்களும் வந்து பிடிக்கிறாங்க. மேபி பஃபர் ஜோனுக்காக பிடிக்கிறாங்களா இல்லை என்ன ஏதுன்னு தெரியல. ஆஹ் இது வந்து பெருமளவுல எக்ஸ்பேண்ட் ஆகுது சப்ளை லைன்ஸ்ங்கிறது, எஸ்டிஎஃப்க்கும் சரி இட்லிப்க்கும் சரி. இது எப்படி யார் இந்த இடத்துல ஜெயிக்க போறாங்கன்னு தெரியல. ஏன்னா எஸ்டிஎஃப்க்கு மிக முக்கியமான ஒரு பகுதிங்கிறது மம்பிஜ் மஷ்கானா, பேர் கொஞ்சம் கரெக்டாகல. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிவர் ஸ்பிளிட் ஆகும். ஸோ அது வரைக்குமே இட்லிப் வந்து பாத்தீங்கன்னா பெருமளவுல எக்ஸ்பேண்ட் ஆயிடலாமா அப்படிங்கிற யோசிக்கிறாங்களான்னு தெரியல. ஏன்னா அந்த பகுதிகளெல்லாம் எங்களை ரிட்டர்ன் பண்றாங்க அப்படிங்கிறது போல இவரு தரப்புன்னு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. இது கொஞ்சம் சிக்கல் தான். என்ன மாதிரியான முடிவுல இருக்கிறாங்க துருக்கி அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் எதுக்கு சண்டை பிடிக்கிறாங்க, யாரோ ஒருத்தவங்க திருப்பி அடிச்சாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிறது தெரியல. இட்லிப்பை ஆஹ் இட்லிப் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இல்ல அப்படின்னா முடிஞ்சா, ஏன்னா இப்ப வேக்னார் படைகள்லாம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க, ஆஹ் ஈரான் பேக்ட் ஃபோர்ஸஸ் வராங்க. இப்ப எஜிப்ட் வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஆதரவு தரோம், சிரியன் பஷர் அல் அசாத் அவர்களோட அரசாங்கத்துக்கு ஆதரவு தரோம் அப்படிங்கிற சொல்லிக்கிறோம். பலரும் சொல்றாங்க. பட் ஆனா மீட்டிங் மத்த விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா ஒத்தி வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்னன்னு தெரியல. இந்த அஸ்தானா ஃபார்மேட்டை திருப்பி பேசிக்கலாங்க பேசிக்கலாங்க அப்படின்னு russia, துருக்கி, ஈரான் திரும்ப திரும்ப சொல்றாங்களே தவிர எதுவும் பேச முடிவெடுத்த மாதிரி தெரியல. ரேபிட் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. துருக்கியோட அதிபரான எர்டோகன் அவர்களும் நாங்க எக்ஸ்பேண்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சிரியான்றது கொஞ்சம் சிக்கலுக்குரிய பகுதியா தான் இருக்கு. இதுல இன்னொரு விஷயம், இந்த ஒய்பிஜி இருக்கிறாங்க இல்லையா, ஒய்பிஜி பிகேகே இவங்க சொல்லுவாங்க இல்லையா. ஸோ இப்ப இவங்க வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிறாங்கன்னா, இதுதான் தருணம், ஆளுங்கள் சேருங்க, பலப்படுத்துங்க, ட்ரைனிங்கை எடுங்க அப்படிங்கிறது போல அவங்க தரப்புன்னு சொல்லிக்கிறாங்க. நான் இட்லிப் ஒரு டான்ஸ் ஆடிட்டாங்க. இப்ப இவங்க டான்ஸ் ஆடி டயர்ட் ஆவாங்க ஒரு கட்டத்துல. ஸோ வெயிட் பண்ணுவாங்க. ஸோ வெயிட் பண்ணும்போது அந்த இடத்துல எஸ்டிஎஃப்க்கு துணையா பிகேகே ஒய்பிஜி எல்லாம் வந்துருவாங்களா அப்படின்ற கேள்விகள் இருக்கு. ஸோ கீழே வந்து பாத்தீங்கன்னா அதான் குர்தின மக்கள் இருப்பாங்க இல்லையா, போராளிகள். ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு சைடு அட்டாக் பண்ண ஆரம்பிப்பாங்களா, யார் எடுத்து அட்டாக் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் மேபி ரெடி ஆகுறாங்க அப்படின்னா இட்லிப் வைத்து சண்டை பிடிக்க போறாங்களா இல்ல எப்படி சிரியா வைத்து சண்டை பிடிக்க போறாங்களா அப்படிங்கிறது தெரியல. இதுல என்னன்னா ஒரு பாயிண்ட் சொல்ல வருது, இதுல சொல்லிடுறேன். இந்த சிரியால வந்து பாத்தீங்கன்னா இப்போ russia பெருமளவுல ரீடைரக்ட் பண்றாங்க. இது russia இப்ப நடந்துட்டு இருக்க russia ukraine பிரச்சனையில ரஷ்யாவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். ஆல்ரெடி அவங்களோட எக்கனாமி வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட சிக்கல்ல இருக்கு அப்படி இப்படிங்கிறது போல பல சர்ச்சைகள் இருக்கு. நான் ரெண்டாவது அதுக்கு வரேன். பட் ஆனா மெயினான விஷயம் என்னன்னா, இப்ப ரஷ்யாவுக்கு வந்து ஏகப்பட்ட இடங்கள்ல கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியதா இருக்கு. அவங்களோட ஃபோர்ஸ் தான் இங்க ரீடிப்ளாய் பண்றாங்க. இப்போ வந்து ஒரு அஃபென்சிவ் ஆப்ரேஷன் பெருமளவுல எடுக்கலாம், வின்டர் கேம்பெயின்ல வந்து பாத்தீங்கன்னா பெருமளவுல எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக திட்டம் போட்டு வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற போல இருக்கு இல்லையா. அங்க மொமெண்டமா ஸ்லோ பண்ண வைக்கிறதுக்கு தான் இந்த இடத்துல பண்றாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. பட் எது எப்படியோ இப்ப சிரியால வந்து பாத்தீங்கன்னா அலோகேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க, ரீஎன்ஃபோர்ஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களாம் ஒரு இடத்துல குழுமிட்டாங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிற கேள்விகள் இருக்கு இல்லையா. ஏன்னா நான் சொல்ல வரேன், இந்த துருக்கியா இருக்கட்டும், ஏன்னா எந்நேரமும் எப்படி வேணாலும் மாறலாம், எந்த மாதிரி சைட்ல வேணாலும் எடுக்கலாம். அவங்களோட இணைஞ்சு இவங்கள அடிக்கிறாங்களா, இல்ல இவங்கெல்லாம் சேர்ந்து அவங்கள அடிக்கிறாங்களா, என்ன ஏதுங்கிறது தெரியல. பட் ஒன்ஸ் பெருமளவுல இங்க ரீஎன்ஃபோர்ஸ் ஆக ஆரம்பிச்சாங்க அப்படிங்கும்போது அந்த அந்த படைகள்ல எங்க இருப்பாங்க, என்ன நடக்கும்? ஏன்னா ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா லெபனான்ல சிவில் war வருமா அப்படிங்கிற அளவுக்கு பேச்சு போயிருச்சு. அந்த இடத்துல ஹிஸ்புல்லா வந்து பாத்தீங்கன்னா ரிட்ரீட் ஆகி வந்துட்டாங்க. ஆனால் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்புல்லாவோட நிலைகள் மேல ஏர் ஸ்ட்ரைக் பண்ணதா இஸ்ரேல் தரப்புல இருந்து செய்திகள் வருது. அதுவும் சிரியா லெபனான் பார்டர்ல ஆயுதங்களை ஸ்மகிள் பண்றதுக்காக இருந்தாங்க, அது தெரிஞ்சு நாங்க ஏர் ஸ்ட்ரைக் பண்ணோம் அப்படிங்கிறது போல இஸ்ரேல் தரப்பு சொல்லிக்கிறாங்க. ஏங்க சீஸ் ஃபயர் அக்ரிமெண்ட்லாம் இருக்குல்ல அறுபது நாளைக்கு, நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா பதிலுக்கு ஹிஸ்புல்லாவும் தாக்குதல் பண்ணிக்கிறாங்க. இந்த காலி பகுதி இருக்கு இல்லையா, ஸோ அந்த பகுதியில வந்து பார்த்தீங்கன்னா பதிலுக்கு ஹிஸ்புல்லாவும் தாக்குதல் பண்ணிக்கிறாங்க. இது என்னது சீஸ் ஃபயரே என்ன ஒண்ணுமே தெரியலையே அப்படிங்கிற போல இருக்கு. பட் இருந்தாலும் இந்த பிராந்தியம் சிக்கலுக்குரிய பகுதியா தான் இருக்கு. என்ன சொல்ல வரேன்னா, ஒன் சிரியால பெரும்பாலுமான படைகள் அக்குமுலேட் ஆயிட்டாங்கன்னா அவங்க இப்ப ஹிஸ்புல்லாவும் இந்த இடத்துல ரீடைரக்ட் ஆயிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வருது இல்லையா. ஸோ ஒருவேளை இந்த பகுதியில எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு லெபனான்ல சப்போர்ட் கொடுக்கறது, எல்லாரும் சேர்ந்து மேல இட்லிப்ல அட்டாக் பண்றது, இல்ல அவங்கெல்லாம் சேர்ந்து எஸ்டிஎஃப் அட்டாக் பண்றது, இது போல ஒரு சூழல் உருவாயிருச்சுன்னா அமெரிக்காவுக்கு மிக பெரும் சிக்கல். இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா ஈராக் இந்த பகுதிகள்ல இருந்து ட்ரூப்ஸை விட்ரா பண்றதா சொல்லியிருக்கிறாங்க இல்லையா. ஸோ இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லி அந்த தருணத்துக்காக அவங்கவுங்க அவங்கவுங்களோட பவரை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிறதுக்காக இது போல ஒரு சண்டையை ஆரம்பிச்சிருக்காங்களா அப்படின்ற கேள்விகள் இருக்கு. ஏன்னா ஒன்ஸ் ஈராக்ல இருந்து அமெரிக்கா போறாங்கன்னா அந்த இடத்துல வந்து பிகேகே கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி இருக்கு. ஒன்ஸ் அந்த குருதின மக்கள் ஸ்ட்ராங் ஆகுறாங்கன்னா இந்த இடத்துல துருக்கிக்கு ஆபத்து. ஸோ அதனால இப்படி நடக்குதா என்ன ஏதுங்கெல்லாம் தெரியல அப்படின்னு பல அனலிஸ்ட் பல விதமான கோணங்கள்ல யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்ப நேரா நம்ம இந்த russia ukraine பிரச்சனைக்கு வந்துட்டோம்னா, இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா russia டிசம்பர் ஆறு ஒரு மிக பெரும் தாக்குதல் உக்ரைனுக்குள்ள ட்ரோன் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. மொத்தம் ஐம்பத்தி மூணு ட்ரோன்களை ஏவி விட்டுருக்காங்க. இதுல முப்பத்தி ரெண்டு ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு உக்ரைன் தரப்புல சொல்லியிருக்கிறாங்க. இதுல பெரும்பாலுமான அட்டாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உக்ரைனோட கேபிட்டலான கீவ் ஒப்லாஸ்ட் இருக்கு இல்லையா, ஸோ அந்த பகுதியை நோக்கி இருந்திருக்கு. பெரும்பாலும் நாங்க சுட்டு வீழ்த்திட்டாங்க, டவுன் பண்ணியாச்சுங்க அப்படிங்கிற உக்ரைன் தரப்புல சொல்றாங்க. ஆனா மிக பெரும் தாக்குதல்கள் உக்ரைனுக்குள்ள நடந்திருக்கு. சைட்ல ஒரு வீடியோ பதிவுகளோட இருக்கும். இந்த வீடியோ பதிவு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மெர்னோகிராட்ல எடுக்கப்பட்ட வீடியோ பதிவு. எந்த அளவுக்கு சேதம் அந்த இடத்துல சந்திச்சிருக்காங்க உக்ரைன் அப்படிங்கிறது போல, ஏன்னா ஃப்ரண்ட் லைனுக்கு பக்கத்துல இருக்கு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பக்ரோஸ்க், அதாவது பக்ரோஸ்க்ல இப்ப அடிக்கடி ஷெல்லிங் நடக்குது அப்படின்ற தகவல்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா நான் முன்னாடியே சொன்னதான், இந்த map வீடியோல பாத்துட்டு இருக்கிறவங்களுக்கு தொடர்ந்து தெரிஞ்சிருக்கும். நம்ம ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம், இந்த பக்ரோஸ்க்கு மிக முக்கியமான டவுன்ஸ் அப்படிங்கிறது மெர்னோகிராடா இருக்கட்டும், நோவ்கிரோடாவா இருக்கட்டும், செலிடோவா இருக்கட்டும், ஷெவ்சங்காவா இருக்கட்டும், இதெல்லாம் மிக முக்கியமான சிட்டிஸ் அப்படிங்கறத பார்த்தோம். இப்ப செவ்சங்கோவோட என்ட்ரன்ஸ் பக்கத்துல ரஷ்ய வீரர்கள் போயிட்டாங்க. கூடிய சீக்கிரம் அந்த பகுதியில ஸ்ட்ராங் பண்ண ஆரம்பிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்குல. ஸோ பேட்டில் ஆஃப் பக்ரோஸ், பக்ரோஸ்குள்ள நடக்கக்கூடிய பேட்டில் இந்த வின்டர்ல ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத மாற்று கருத்து இல்லை. ரஷ்யாவோட முன்னேற்றத்தை வச்சு பார்க்கும்போது பெருமளவுல சுத்தி வளைக்கிறாங்க. பக்ரோஸ்கோட ஒரு எப்படி சொல்றது, அ- கிழக்கு கிழக்குல இருந்து தெற்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சுத்தி வளைச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் தெற்குல இருந்து மேற்க வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சுத்தினாங்க அப்படின்னா முடிஞ்சிச்சு அப்படிங்கிற இருக்கு. ஸோ பார்ப்போம். ஏன்னா இந்த Schevchenko விழுந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ப்ரொடெக்ட் பண்றதுக்கு ukraine கிட்ட ப்ராப்பரான டிஃபென்ஸ் லைன்ஸ் இல்லை, ரெண்டாவது ஆட்களும் கம்மியா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு காரணத்தினால இது ஏன் வந்து இந்த பகுதியில் நான் பெருமளவுல சொல்றேன் அப்படின்னா, இந்த இடத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்புகள் மட்டும் எந்த அளவுக்கு இது வந்து உக்ரைனோட Telegram சேனல்ல கொடுக்கக்கூடிய விஷயம் தான். அதுவும் இதுல உக்ரைனோட இமேஜஸும் அதுல அட்டாச் ஆயிருக்கும். அதோட ஃபுல்லாவே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டிரான்ஸ்லேட் பண்ணி தான் வைக்கிறேன். இதுல இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது ஒரு நாள்ல மட்டுமே ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஷெல்கள் மக்கள் வாழும் குடியிருப்பு பகுதிகளில் நடந்திருக்கு. அதுவும் ஃப்ரண்ட் லைன்ல இருக்கக்கூடிய மக்கள் வாழும் குடியிருப்பு பகுதியில. இதுல நாலு செட்டில்மெண்ட் தான் குறிப்பா வச்சிருக்காங்க. இந்த லிமன், மெர்னோகிராடு, பொஹியாத்கா, ரிவைனி. ஸோ இந்த பகுதிகள் பெருமளவுல பாதிப்படைஞ்சிருக்கு. அதுல இருபத்தஞ்சு பில்டிங் வந்து பாத்தீங்கன்னா டேமேஜ் ஆயிருக்குன்னு இருக்காங்க. இதுல லைமன் இருக்கு இல்லையா, அதுல இருபத்தி நாலு ஃபேப் டூ பிப்டி ரக குண்டுகளை ரஷ்ய தரப்பு வந்து டெலிவரி பண்ணிக்கிறாங்க. இது எல்லாமே ஏரியல் குண்டுகள். இதை நம்ம சொல்லியிருக்கோம். russia ஏரியல் குண்டுகள் உள்ள கொண்டு வந்து இந்த அளவுக்கு பிரயோகப்படுத்துறாங்க அப்படிங்கும்போது அது லைமன்கிறது இன்னும் ரஷ்யாவோட கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வரல. ஸோ தொலை தூரத்துல இருக்கக்கூடிய பகுதிகளையும் மிக பெருமளவுல தாக்குதல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க ரஷ்ய தரப்பு வந்து. ஸோ இதனால உக்ரைன்ல எந்த அளவுக்கு களம் சூடா இருக்கு, எந்த அளவுக்கு ரஷ்யாவோட தாக்குதலோட வீரியம் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும். இதை நம்ம சேனல்ல தொடர்ந்து இந்த தாக்குதலை வந்து சொல்லிட்டு இருக்கோம். எதுக்காகனா வீரியம் எந்த அளவுக்கு இருக்குன்னா, ஆனா இதை வந்து வச்சு பார்க்கும்போது ரஷ்யாவோட எக்கனாமி ஓவர் ஹீட் ஆகுதுங்க அப்படிங்கிற சொல்றாங்க. ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புட்டின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல ஒரு ஸ்பீச் கொடுக்கும்போது, மேடையில ஸ்பீச் கொடுக்கும்போது சொல்லியிருப்பாரு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன். அதுல ரஷ்யாவோட முப்பத்தஞ்சு சதவீதம் தாங்க நாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதே நீங்க யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல எடுத்து பாருங்க, ரொம்ப ரொம்ப கம்மி அப்படிங்கிற ரஷ்ய தரப்புல சொல்லுவாங்க. இதுல ரஷ்யாவோட சென்ட்ரல் பேங்கோட சீஃப் நெபியுலினா அவர்கள், அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரஷ்ய அதிபரான விளையாடு, இது இப்ப நடந்தது இல்ல, இது சமீபத்துல நடந்தது, ஒரு ரெண்டு மூணு மாசம் வச்சுக்கோங்க. எங்களுக்கு டேட் எக்ஸாக்டா எனக்கு தெரியல. பட் ஆனா இந்த போல வீடியோஸ் பார்க்கும்போது இது வந்து எக்கனாமிக்ஸ்ல இன்ட்ரெஸ்டா இருக்கிறவங்களுக்கு சில விஷயங்கள் புரியாது. அதில் நான் ரொம்ப ஷார்ட்டா வேணுங்கிறத மட்டும் சொல்லிடுறேன். ரெண்டாவது இவங்களா ரஷ்யால தான் பேசிக்குவாங்க. ஸோ ப்ராப்பரான டிரான்ஸ்லேஷன் இருக்காது. அதை நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச சாராம்சம் உங்களுக்கு சொல்லிடுறேன். இது வந்து டிஸ்க்ளைமர். ஆஹ் என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்னா, எனக்கு புரிஞ்சது என்ன அப்படின்னா, புட்டின் அவர்கள் வந்து கேட்பாங்க, என்னங்க இருபத்தொரு பர்சன்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கு, இதனால மக்கள் பாதிப்படைவாங்க. அது போல நார்மலா டிஸ்கஷன் இருக்கும்போது அதை வந்து பேசிட்டு இருக்கும்போது நபியுலினா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஆமா நம்மளோட எக்கனாமி வந்து கொஞ்சம் ஹீட்டா தான் இருக்கு, ஓவர் ஹீட் ஆயிட்டு இருக்கு. பட் ஆனா காலப்போக்கில் அது கொஞ்சம் வந்து ஹீல் ஆகும். என்னோட ஸ்ட்ராட்டஜி, அதாவது அவங்க போட ஸ்ட்ராட்டஜி தான் இது எல்லாமே இருக்குது. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜி படி வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ரஷ்யன் எக்கனாமி ஹீல் ஆகும். ஒரு கட்டத்துல இப்ப அடிபட்டுட்டு இருக்கு, பட் ஆனா நம்மளது வந்து ஹீல் ஆயிரும் அப்படிங்கிறது போல அவங்க சொல்லுவாங்க. அது எப்படி சொல்லி புரிய வைப்பாங்க அப்படின்னா, ஆஹ் இப்ப வந்து பாத்தீங்கன்னா, தனி நபரோட கடன் வந்து வாங்கும் விகிதம் வந்து கம்மியா இருக்கு. ஆஹ் தனி நபரோட க- கடன் வந்து கம்மியாகுது அப்படிங்கும்போது, ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமா இருக்கும்போது அவங்க வாங்க முடியாது. இப்போ நம்மளுக்கு வந்து போய் வாங்குறோம் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா யாராவது போய் வாங்குவாங்களா? எட்டி கூட பார்க்க மாட்டாங்க பேங்க் பக்கத்துல. இதனால என்ன ஆகும்னா, மக்கள் வந்து வாங்கக்கூடிய பொருளோட விலை வந்து பொருட்கள் வந்து கம்மியாகும். ரெண்டாவது வெளிநாடுகள்ல இருந்து ஏற்றுமதி இறக்குமதி இருக்கு இல்லையா, அதுல வந்து பெருமளவுல அடி வாங்கும் ரஷ்யாவோடது. ஆஹ் இப்போ உள்நாட்டு உற்பத்திங்கிறது பெருமளவுல தேவை. இதனால என்ன நடக்குதுன்னா, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிகமா வர ஆரம்பிக்கும். இது இது வந்து பல கான்செப்ட் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது நம்ம எப்படி சொல்லலாம்னா, இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமா இருக்கும்போது ஒரு நாட்டுல இருந்து நீங்க பாண்டை வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைய குறைய அந்த நாட்டோட பாண்டு வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். இது போல பல கான்செப்ட்ஸ் இருக்கு. ஸோ அதனால இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்ட்ரெஸ்ட் ரேட் இப்ப அதிகமா இருக்கு, ஸோ அதனால இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிகமா வரும் ரஷ்யாக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்க எதிர்பார்த்த மாதிரியே அதிகமான இன்வெஸ்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ் அதிகமா வந்து ரஷ்யாக்குள்ள இருக்கு. இதனால உள்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா உற்பத்தி அதிகரிக்கும். உள்நாட்டுல உற்பத்தி அதி அதிகரிக்கும் போது உள்நாட்டு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா உள்நாட்டுல தயாரிக்கக்கூடிய பொருட்கள் சீப்பா இருக்கனால அதை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால ரஷ்யன் எக்கனாமி ஃபுல்லா உள்ளேயே அவங்களுக்குள்ளேயே இருக்கும். இது வந்து மத்த எக்கனாமிக்ல அது ஒர்க் ஆகுமான்னு கேட்டா கண்டிப்பா ஒர்க் ஆகுது. எல்லாம் இழுத்து மூடிட்டு போயிட வேண்டியதான், நாடே நாசக்காடாயிரும். இவங்க போடுற பிளான்லாம் ஒர்க் ஆகுது. ஏன் அப்படின்னா russia கேஸு அவங்கள அவங்களே நம்பி இருக்காங்க, பெட்ரோல்ங்கிறது அவங்களே நம்பி இருக்காங்க. மற்ற நாட்டுக்குள்ள சரி வராது. சொல்ல வரேன், மற்ற நாடு வேற என்னமோ ஒரு மைண்ட் செட்ல இருந்துக்கலாம், பட் ஆனா அவங்க அப்படி கிடையாது. ஸோ அதுல வந்து அவங்க ரெகுலேட் பண்ணி பண்ணிக்குவாங்க. இப்போ அது ரெண்டாவது, russia ரஷ்யர்களுக்கு உணவு வேணாலும் அவங்களுக்குள்ளேயே பண்ணிக்கலாம், எல்லாம் செஞ்சுக்கலாம். ஸோ இது எல்லாமே உள்நாட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால ரஷ்யாக்கு இது பிரச்சனையா இருக்காது. உணவுப் பொருட்கள்ல இருந்து எண்ணெயில இருந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா russia ரஷ்யர்களை நம்பி இருக்காங்க, ரஷ்யாவை நம்பியே இருக்காங்க. ஸோ அதனால இது அவங்களுக்கு தான் ஒத்து வரும், மற்ற நாடுகளுக்குலாம் ஒத்து வராது. மேபி அதை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகுமா இருக்கும் மற்ற நாடுகளுக்கு. ஸோ அவங்களோட ஸ்ட்ராட்டஜி இப்போ ஒர்க் ஆகுது. இது ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புட்டின் அவர்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசும்போதே வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்லியிருப்பாரு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிகமா வருதுங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இப்ப தனிநபரோட கடன் இப்போ நியூ இயர்ங்கிறதுனால கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, மற்றபடி இல்ல, நல்லா தான் போயிட்டு இருக்கு. நாங்க முப்பத்தஞ்சு சதவீதம் தான் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு எதுக்கு நாங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு தரப்பு இருக்கோம். ஸோ வந்து கரெக்டான ட்ராக்ல தான் போயிட்டு இருக்கு. அது ஹீலிங்கான ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்ப இந்த டைம்ல வந்து விடக்கூடாது, இந்த டைம்ல ரஷ்யாவோட எக்கனாமி ஹீல் ஆக விடக்கூடாதுன்றதுக்காக தான் இன்னும் பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் கொடுக்குற மாதிரி இப்ப சிரியால ஒரு மிக பெரும் அழுத்தங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. இது துருக்கி அவங்களுக்கு சார்பா யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்ப ரஷ்யாவோட எக்கனாமி அடி வாங்கிட்டு இருக்கு, அது வந்து ஹீல் ஆக விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அமெரிக்காவுக்கு ஒரு ஆப்ஷன் வேணும். ஆஹ் இப்போ வந்து பாத்தீங்கன்னா துருக்கி அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ரஷ்யானால பெருமளவு ரிட்டாலியேட் பண்ண முடியாது, உதவ முடியாது, நம்ம நம்மளோட பொசிஷனை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற போல அவங்க யோசிக்கிறாங்க அப்படிங்கிற போல பல அனலிஸ்ட் வந்து கருத்துக்கள் இருக்கு. பட் ஆனா சொல்ல வர ரஷ்யால இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிறதுனால பெருமளவுல ரஷ்யாவோட எக்கனாமி வீழ்ந்துரும் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் கிடையாது. russia நினைச்சாங்கன்னா அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ண முடியும். பட் ஒன்ஸ் கட் பண்ணும்போது கிராஜுவலா கம்மியாகும் போது அ ரஷ்யால வந்து பார்த்தீங்கன்னா, இன்வெஸ்ட்மென்ட்ஸ் அதிகமா இருக்கும். ரெண்டாவது அ உள்நாட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, வாங்கும் திறன், உற்பத்தி திறன் எல்லாமே அதிகரிச்சிருக்கும். இதனால russia ஃபுல்லி அயர்ன் ஷீல்டு அந்த இது சொல்லுவாங்க இல்லையா? அயர்ன் கர்டைன்குள்ள வாழ்ந்தவங்க நாங்க அப்படின்னு. திரும்பி அது போல ஒரு அ விஷயத்துக்குள்ள ரஷ்யன்ஸ் வர ஆரம்பிச்சுருவாங்க. அப்படி வர ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, மேற்குலக நாடுகளால எதுவுமே செய்ய முடியாது. கொஞ்சம் இதா தான் இருக்கும். பட் ஆனா உள்நாட்டுல மத்த நாடுகள் கூட like China, India, Iran, North Korea இந்த நாடுகளை எப்படி சப்போர்ட் பண்ண போறாங்க, எந்த அளவுக்கு ஒருங்கிணைந்து செயல்பட போறாங்க அப்படிங்கிறது பொறுத்தா இருக்கு. ஸோ பிரிக்ஸ் நாடுகளுக்கு பெருமளவுல த்ரெட்டன் ட்ரம்ப் அவர்கள் கொடுக்கறது இந்த ஒரு காரணத்தினால தான். டாலர் டி டாலரைஸ் ஆகுது, அது ஆகுது, இது ஆகுதுங்களா ரெண்டாவது. அது ஆகுறது ஆகாதுங்கிறது மேற்குலக நாடுகளோட கையில தான் இருக்கு. இப்ப வரைக்கும் அந்த பிரிக்ஸ் வளர்ச்சி அடையிறதுனால அது ஆயிரும் அப்படிங்கிற அர்த்தமே கிடையாது. பிரிக்ஸ் நாடுகள் செய்யக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்குள்ள எப்படி சப்போர்ட் பண்ணிக்க போறாங்க, என்ன மாதிரியான மியூச்சுவல் இன்ட்ரெஸ்ட் இவங்களுக்குள்ள இருக்கு அப்படிங்கறத வச்சுதான் டாலர் டீடாலரைஸ் ஆகும். இவங்களால அது நடக்கும் அப்படிங்கிறது தான் நடக்கும்னு நினைக்கிற மைண்ட் செட் கிடையாது. இவங்க செய்யக்கூடிய சில விஷயங்கள்னால அது நடந்துரும் அப்படிங்கறதான் யதார்த்தமான உண்மை. அஹ் ரஷ்யாவை ஸ்ட்ராங் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா அது நடக்கும் அப்படிங்கறத எங்க இருக்கக்கூடிய விஷயம். இப்ப பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. russia பெருமளவுல களத்துல முன்னேறிட்டு இருக்காங்க. அதுவும் மேப்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ட்ராஸ்க்லாம் அவ்வளவுதான், இன்னொரு சில வாரங்கள்ல ரஷ்யாவோட கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடும். ட்ராஸ்கோட பேட்டில்லாம் முடிஞ்சிச்சு பெருமளவுல. ஆஹ் செசிவியால வந்து பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ஜோன்குள்ளலாம் பெருமளவுல russia போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹ் கீழே பக்ரோஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி Schevchenko இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு பக்கத்துல வரைக்கும் ரஷ்யன்ஸ் போயாச்சு. ஸோ பெருமளவுல முன்னேறிட்டு தான் இருக்கிறாங்க ரஷ்யன்ஸ். ரெண்டாவது களத்துல வந்து பாத்தீங்கன்னா பெருமளவுல ஆயுதங்களை ரஷ்ய தரப்பு வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இழப்புகள் எந்த அளவுக்குன்னு ukraine தரப்புலயே சொல்றாங்க, அதையும் பார்த்தாச்சு. இப்ப சிரியாலையும் வந்து பாத்தீங்கன்னா பெருமளவுல அஹ் russia இன்னும் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் உள்ள போறாங்களா, என்னாச்சு என்னாச்சுன்னு தெரியல. பட் ஒன்ஸ் அந்த இடத்துல சிரியாவோட ராணுவம் வந்து அங்க ஸ்டேபிள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தான் ரியல் கேம் என்ன அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா ரஷ்யாவுக்கு ஓவர் ஸ்ட்ரெச்டா இருக்கும். ஏன்னா ஃப்ரம் சிரியா, ஈரான், அசர்பைஜான்ல இருந்து மேல ஜார்ஜியால இப்ப வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து எட்டாவது நாளா ப்ரொடெஸ்ட் நடந்துட்டு இருக்கு. பட் ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்குன்னு அந்த நாட்டோட பிரைம் மினிஸ்டர் சொல்றாங்க. அதிபர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெப் டவுன் ஆக மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கு. ஸோ அதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணி வர போறாங்க? இன்னும் நாற்பத்தஞ்சு நாட்கள் தான் இருக்கு ட்ரம்ப் அவர்கள் பதவிக்கு வர்றதுக்கு. ஸோ என்ன நடக்க போகுது இந்த உலகத்துல, அவர் வந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்க போகுது அப்படிங்கிறது பார்த்தலாம். ரெண்டாவது கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனாலதான் வீடியோக்கள் சரியா போட முடியல. இதுக்கப்புறம் தொடர்ந்து வந்துடும், எந்த ஒரு டிலேயுமே இருக்காது. தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. மகாதேவன் அவர்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. இந்த தடவையும் சூப்பர் thanks பண்ணிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட அன்பு ஆதரவும் எப்போ இதே போல இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த பதிவை நான் முடிச்சுக்கலாம். இந்த பதிவு நல்லா இருக்குன்ற நம்பிக்கையில அடுத்த போய் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப், பை.